வணக்கம். நாம் இப்போ பேசுகிற இந்த நிமிஷம் நாம் நல்லா போயிட்டுருக்கு. எல்லா தியேட்டர்களுமே ஃபுல்லாக இருக்குது. நகரங்களில் கொஞ்சம் நகரங்களை தாண்டி போனோம்னா சில இடங்களில் குறைவாக இருக்குது. மற்றபடி வந்து இந்த படம் வந்து ஒரு வெற்றி பட லிஸ்ட்டில் தான் வந்திருக்கு. இன்னும் அடுத்தடுத்த நாட்கள் இருக்குது. ஒருவேளை ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே வந்து இதே கூட்டம் மெயின்டைன் ஆச்சுன்னா இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறும். வந்து தமிழ் திரையுலகத்தை பொறுத்தளவுக்கு மைத்ரி மூவி மேக்கர்ஸினுடைய வரவு வந்து ஹீரோக்களுக்கு பெரிய கொண்டாட்டமாக இருக்குது. ஏன்னா இப்போ அவங்க கேட்குற சம்பளத்தை விட இன்னும் ஒரு மடங்கு அதிகமாக கொடுத்து அவங்கள புக் பண்ணுற வழக்கம் Mythri movie makers and KVN இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு இருக்குது. ஒரு புறம் இங்கே இருக்கிற தயாரிப்பாளர்களுக்கு என்னடா அது அங்கேருந்து வந்து இப்படி டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்காங்களேன்னு ஒரு பக்கம் தோணினால் கூட அவங்க வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டில் கால் ஊன்றுவதற்கு இது போன்ற வெற்றிகள் தேவைப்படுது அவங்களுக்கு. அந்த வகையில் good bad ugly வந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட்டாக கூட இருக்குன்னு சொல்லலாம். அடுத்தடுத்து இன்னும் பெரிய பெரிய நடிகர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாரையுமே அவங்க வந்து வலைக்குள்ளே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இயக்குநர்களையும் அவங்க வளைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ லோகேஷ் கனகராஜ் எல்லாம் ரொம்ப ஆரம்பத்திலேயே மைத்ரி மூவி மேக்கர்ஸ்ட்ட கமிட் ஆனார். நடுவில் வந்து அவர் கொஞ்சம் பிஸியாக இருக்கா, நம்ம பிறகு பண்ணலான்னு சொல்லி அட்வான்ஸை திருப்பி கொடுத்துட்டதாலாம் தகவல் இருக்குது. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வெற்றிக்கு பிறகு லோகேஷ் கனகராஜை திரும்பவும் கூப்பிட்டு, சார் உங்கள் சர்க்கிளில் யார் ஹீரோ இருக்காங்களோ அவங்களோட வாங்க சேர்த்து இந்த பசுவும் கன்றுமா கூப்பிட்டு வருவாங்க ஊரில். ஸோ அந்த மாதிரி பசுவும் கன்றும் இயக்குனரும் ஹீரோவுமா சேர்ந்து சேர்ந்து வாங்கன்னு கூட கூப்பிட்றதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதான் ஒரு பட நிறுவனம் நம்பிக்கையோடு வரும்பொழுது அந்த நம்பிக்கையை காப்பாற்றுவது மாதிரி படங்கள் எடுக்கணும். ஆதிக்க ரவிச்சந்திரன் மீது நிறைய விமர்சனங்கள் இருக்குது. இந்த படத்தை பொறுத்தளவுக்கு சோசியல் மீடியாவில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நிறைய எழுத்தாளர்கள், விமர்சகர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப கடுமையாக திட்டுறாங்க அவரை. பட் எல்லாத்தையும் தாண்டியது வெற்றி. நீங்கள் 1000 விமர்சனங்கள் வச்சா கூட தியேட்டருக்கு கூட்டத்தை வர வைக்கிறது தான் பெரிய சவால். அந்த சவாலில் அவர் ஜெயிச்சிட்டார். ஸோ அதனால் அவருக்கு அடுத்தடுத்து படங்கள் கிடைக்கும் பொழுது அவர் மீதான விமர்சனங்களே துடைக்கப்படும் நான் நம்புறேன். 95 நாளுங்கிறது ஆதிக்க ரவிச்சந்திரனை பொறுத்தளவுக்கு அதிகம்னே நான் சொல்லுவேன். இந்த படத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பெரிய ஆர்டிஸ்ட்டு, அது அஜித் வந்து பெரிய ஆர்டிஸ்டாக இருக்கார். அவருக்கு நிறைய கமிட்மெண்ட்லாம் ஒரு பக்கம் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் விடாமுயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தார், ஒரு பக்கம் கார் ரேஸு, இதெல்லாம் கணக்கில் வச்சு நீங்கள் அந்த 95 நாளை பார்க்கணும். ஒருவேளை அதெல்லாம் இல்லாமல் அஜித் இந்த படத்துக்கு மட்டுமே டேட்டு கொடுத்து இந்த படத்துலையுமே கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தாருன்னு வைங்க, வேறு படங்களுக்கு போகாமல் விடாமுயற்சியோ அல்லது கார் ரேஸோ இல்லாமல் முழுக்க முழுக்க இந்த படம்னா அது இன்னும் கூட சீக்கிரமாக முடிச்சிருப்பார் ஆதிக்க ரவிச்சந்திரன். ஸோ அந்த டேலண்ட்டு அவர்கிட்ட எப்போவுமே உண்டு. அது மாதிரி இயக்குநர்கள் தான் இன்றைக்கி வேணுங்கிறேன் நான். பல இயக்குநர்கள் வந்து அவங்க ரொம்ப சோம்பேறியாக இருக்கிறது, படம் நல்லா வரணும்னு நினச்சி எடுத்த படத்தையே திரும்ப திரும்ப எடுக்கிறது, எடுத்த காட்சிகளே திரும்ப திரும்ப எடுக்கிறது, ஒரு படத்துக்கு 3 படத்தை எடுத்துகிட்டு 2 படத்தை கட் பண்ணி போட்டு அதை ஒரு படமாக்குறது. ஸோ இதெல்லாம் வந்து தயாரிப்பாளர்களுக்கு ஏகப்பட்ட பொருட்செலவை வைக்கிது. பட் ஆதிக்கெல்லாம் ரொம்ப அழகாக படங்கள் பண்ணுறார். அஜித்தை பொறுத்தளவுக்கு அவருக்கு வந்து ஒருத்தர் மீது ஒரு நம்பிக்கை வரணும், அவரை வந்து ஒரு சொந்த தம்பியாகவோ இல்லை சொந்த மகனாகவோ பார்க்கணும். ஸோ அந்த அளவுக்கு தான் அவர் பழகுவார். இப்போ எடுத்தோடனே ஒரு படத்தை வந்து ஒருத்தர் கொடுத்துட மாட்டார். இப்போ ஒரு நல்ல கதை ஒருத்தர் சொல்கிறாரு அப்படின்னா நான் பல இடங்களில் இதை சொல்லியிருக்கேன். அஜித்தின் சென்டிமெண்ட்னே ஒன்று இருக்குது. அவர் வந்து அந்த இயக்குனரோடு பழகி இவருக்கு நம்ம படம் பண்ணலான்னு நினச்சி அவரோட ஒரு ட்ராவல் பண்ணுவார். ஒரு 10 டேஸாவது அவரோட ட்ராவல் பண்ணுவார். இப்போ இருக்கிற நேர நெருக்கடிக்கு. இதுக்கு முன்னாடினா கிட்டத்தட்ட ஒரு மாதம் அப்படியே இழுப்பார். டெய்லி ஈவினிங்கில் வாங்கம்பார், போய் டென்னிஸ் ஆடுவாங்க, வீட்டில் உட்காந்து பல கதைகள் பேசுவாங்க. அந்த இயக்குனர் அவரோட உட்காந்து அவங்க வீட்டில் பேசிகிட்டு இருக்கும்போது அவருக்கு பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நடக்கணும். அஜித்துக்கு எல்லாமே நெகட்டிவாக நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இவர் சரியில்லை வேண்டாம்னு ஒதுக்கிடுவார். ஸோ இப்படி ஒரு வழக்கம்லாம் அஜித்துக்கு இருந்தது. இன்றைக்கும் அது இருக்கும். ஏன்னா பேசிக்கலாக அவர் ரொம்ப சென்டிமெண்ட்டான ஒரு மனிதர் அவர். இப்போ ஆதிக்கை பொறுத்தளவுக்கு இவர் ஒரு 10 நாளாவது ஒரு டைம் எடுத்திருப்பார். இவர் யார் என்னன்னு. இன்னொன்று, இந்த நேர்கொண்ட பார்வை படத்தில் நடிக்கும் பொழுதெல்லாம் ஒருத்தர் வாட்ச் பண்ணுவாங்கல்ல, அவர் ஒரு டைரக்டரு, ஏற்கனவே ஒரு ஹிட்டு படம் கொடுத்தவர், அவர் இந்த படத்தில் நடிக்க வந்திருக்கிறாருன்னா படப்பிடிப்பில் அவர் என்னவா இருக்கார், எப்படி இருக்கார், அதெல்லாம் வாட்ச் பண்ணுவாங்கல்ல. ஸோ அதற்கப்புறம் ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு தான் அவருக்கு படம் பண்ணுறது. ஸோ அந்த வகையில் வந்து அஜித்தினுடைய முழு நம்பிக்கையும் ஆதிக்கு பெற்றுவிட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ அடுத்த படம் கூட அவரோட சேர்ந்து பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதே மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து இதே காம்பினேஷனோட மீண்டும் வருவதற்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள். சினிமாவில் இது வந்து ஒரு மாற்றம்னு தான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி முழுக்க முழுக்க இப்படி படங்கள் வந்திருக்கான்னா வரல. ஒரு ஹீரோவை ப்ரைஸ் பண்ணி டைலாக் வைப்பாங்க, அது எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும், ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும், பயங்கரமாக அதை உணர்ந்து புரிஞ்சுக்கிட்டு கை தட்டுவாங்க ரசிகர்கள். ஆனால் நிமிஷத்துக்கு நிமிஷம் அதையே ஒரு வேலையாக வச்சுக்கிட்டு முழு படத்தையும் நகர்த்திட்டு போகிறது இருக்குல்ல, அது வந்து ஒரு பக்கம் அவருக்கு தெரியும், நம்மளை வந்து கடுமையாக திட்டுவாங்க விமர்சகர்கள்லாம், அசிங்க அசிங்கமாக திட்டுவாங்கிறதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சுதான் அந்த வேலையை பண்ணியிருக்காரு. ஆனால் அவர்கிட்ட ஒரு தெளிவு இருக்குது. என்னென்னா, நாம் யாருக்காக படம் எடுக்கிறோங்கிற கேள்விக்கு அவர்கிட்ட சரியான பதில் இருக்குது. அந்த பதில் தான் அவரை இப்படி ஒரு படத்தை எடுக்க வச்சிருக்கு. நீங்கள் இதுவே வந்து அஜித் அல்லாமல் வேற ஒரு ஹீரோ வச்சு பண்ணுறாருன்னு வைங்களேன், இதே ஜிவி பிரகாஷை வச்சு இன்னொரு படம் அவர் பண்ணுறாருன்னா இப்படி ஒரு படத்தை எடுக்க முடியாது. அதில் ஒரு கதை வேணும், அந்த கதையில் நிறையா முடிச்சுகள் வேணும், அந்த முடிச்சுகளை அவுக்கிற அளவுக்கு பல விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்கணும், கடைசியாக ஒரு வலுவான கிளைமாக்ஸ் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் அந்த படத்தை நீங்கள் நகர்த்த முடியும். ஆனால் அஜித்தை பொறுத்தளவுக்கு அது தேவை கிடையாது. நிமிஷத்துக்கு நிமிஷம் அஜித் ரசிகர்களை நீங்கள் பரவசப்படுத்திட்டுனா போதும், அந்த படம் ஓடும்னு அவர் நினச்சிருக்காரு. அது ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அதான் வெளியில் வர்ற ரசிகர்கள் வந்து மொத்த விமர்சனத்தையும் இந்த ஒத்த வரியில் சொல்லிட்டு போயிட்டாங்க, அவருக்கே இன்னொரு படம் கொடுங்க அப்படின்ட்டு.
ஆமா.
ஸோ அதுதான் வந்து ஆதிக்கு எவ்வளோ விருதுகள் வாங்கினாலும் இந்த ஒரு வார்த்தைக்கு சமம் கிடையவே கிடையாது. இதுதான் மிகப்பெரிய விருது. இந்த படத்தை பொறுத்தளவுக்கு அஜித்தை வந்து அவர் எப்படி படப்பிடிப்பில் நடத்தினாருங்கிறது, எல்லாருமே அஜித்னா பெரிய மரியாதை கொடுப்பாங்க, ராஜா மாதிரி வந்துட்டு போகலாம். அதையெல்லாம் தாண்டி ஒரு பாண்டிங் ஒன்று இருக்கணும். அதை வந்து எந்த அளவுக்கு ஒரு டைரக்டர் செய்கிறாருன்னெலாம் அஜித்து கவனிப்பார். அதில் இவர் வந்து பாஸ் மார்க்கை விட அதிகமாக வாங்கியிருப்பார், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. என்னென்னா பேசிக்கலாகவே அவருடைய கேரக்டர் இப்போ ஆதிக்க ரவிச்சந்திரனுடைய இவ்வளோ பெரிய வெற்றி வந்துருச்சுல்ல, நீங்கள் திரும்ப ஒரு 10 நாள் கழித்து ஆதிக்கிட்ட நீங்கள் பேசுங்களேன், இந்த படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாரோ அப்படி தான் இருப்பார். அந்த வெற்றியை மண்டையில் ஏற்றிக்காத ஒரு ஒரு மனிதர் அவர். அவர்கிட்ட வந்து ஒரு இயல்பாகவே ஒரு ஒரு நல்ல குணம் இருக்குது. அந்த அலட்டல் கிடையாது, திமிரு கிடையாது. யாராவது ஏதாவது சொன்னால் அதை கேட்டுக்கிற பக்குவமெல்லாம் அவர்கிட்ட இருக்குது. ஸோ இது வந்து அவரை இன்னும் லாங் ரன். நான் கூட அந்த ரெண்டு பாடல்கள் வந்தப்போ ஜிவியை வந்து என்ன அப்படி பண்ணிட்டாரே, அனிருத் தான் இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டைலில் ஃபார்ம் பண்ணி போயிட்டுருக்காரு, அதே ஸ்டைலில் எதுக்கு ஜிவி பண்ணணும், அதுக்கு எதுக்கு ஜிவி, அனிருத்தே பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரிலாம் நான் சொன்னேன். பட் இந்த படத்துக்கு இப்படி ஒரு கொண்டாட்டம் தேவை. அந்த இசையில் வந்து இப்படி ஒரு ஆர்ப்பாட்டமும் ஒரு பரபரப்பும் இசையில் இருக்கணும்னு அவர் நினச்சிருக்காரு. அதுக்காக தான் இந்த ஸ்டைலில் அந்த ரெண்டு பாட்டையும் போட்டார். அதை தாண்டி இன்றைக்கி பல பேர் வெளில சொல்கிறாங்க, படம் பார்த்துட்டு வர்ற எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் ஜிவி பிரகாஷ் எங்கே தனியாக மியூசிக் போட்டார், எல்லா படத்தில் இருக்கிற பிஜிஎம்மையும் தூக்கி இதில் போட்டு ஃபில்லப் பண்ணிட்டாரு அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லை, அதை தாண்டி பல விஷயங்கள் இதில் பண்ணியிருக்காரு. பேக்ரவுண்ட் மியூசிக்கில் அந்த பழைய பேக்ரவுண்ட் மியூசிக் இல்லாமல் இவர் சிலது பண்ணியிருக்காரு. அதெல்லாம் பிரமாதமாக இருக்குது. அதான் எல்லா படத்துலையுமே தன் பணியை கரெக்டாக செய்கிற ஒரு ஜிவி பிரகாஷ். அவர் ஓபி அடிக்கவே மாட்டார். தனக்குன்னு ஒரு வேலையை கொடுத்தா அதை ரொம்ப சிறப்பாக செய்கிறவர் அவர். இந்த படத்தில் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கார். ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். நீங்கள் ஒரு ஹீரோவாக நடிக்கிறதெல்லாம் கூட ரொம்ப ஈஸி. நெகட்டிவ் ரோல் பண்ணும்போது அதில் எவ்வளவு நுணுக்கங்களை நீங்கள் வர வைக்க முடியும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அதில் இவர் பேசிக்கலாகவே வந்து இவர்கிட்ட அந்த பேஸ் வாய்ஸ் இருக்குல்ல, அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. இவர் ஒரு டைலாக் சொன்னால் யாராக இருந்தாலும் பயப்படுற அளவுக்கு அந்த குரல் இருக்குது. தோற்றம் வந்து கொஞ்சம் ஆள் மெல்லிசா ஒல்லியாக இருந்தால் கூட இன்றைக்கி இருக்கிற பல வில்லன்களை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நிஜ வாழ்க்கையில் நாம் பார்க்குறோம் பேப்பரில் வர்ற செய்திகள், அவனுடைய உருவம், அவனுடைய தோற்றமெல்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஆதிக்க ரவிச்சந்திரனுடைய அந்த பாடி என்ன அளவில் இருக்கோ என்ன ஸ்ட்ரென்த்தில் இருக்கோ அப்படி தான் இருக்குது. அப்போ அவர் கரெக்டாக அந்த ரோலில் பொருந்திருக்காரு. ஒரு அஜித்தோடு மோதுகிற அளவுக்கு ஒரு கேரக்டர் வந்துன்னா பல பேர் பயந்துருவாங்க. அந்த ஸ்பாட்டுக்கு போனாலே ஒரு பயம் வரும். எவ்வளோ பெரிய ஹீரோ அவர், நம்மெல்லாம் பார்த்து அவரை பார்த்து தான் நம்ம வளர்ந்தோம் அப்படிங்கிற பயமெல்லாம் வரும். ஆனால் அவருக்கு எவ்வளோ உள்ளூர பயம் இருந்தாலும் இந்த பேஸ்மெண்ட்டு வீக்காக இருந்தால் கூட பில்டிங்கை ஸ்ட்ராங்காக வச்சு அடிச்சிருக்கிறாரு. நிஜமாக ரொம்ப பாராட்டுகள் அவருக்கு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. மேக்கிங் வீடியோவுக்கே ஒன்ஸ் மோர் கேட்ட ஒரே படம் இந்த படம் தாங்க. பல தியேட்டர்களில் வந்து ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர்னு கத்துறாங்க. திரும்ப கமலா தியேட்டர்லாம் திரும்ப போடுறாங்க, அந்த ப்ளூ பஸ்ஸை வந்து திரும்ப போடுறாங்க. இன்னொன்று வந்து அதில் ரொம்ப நுணுக்கமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, இப்போ அஜித் மாதிரி பெரிய ஹீரோவுக்கு வில்லனாக நடிக்கிறவங்களுக்கு வெளியில் போகும்போது சில ஆபத்துகள் இருக்குது. எங்கள் தலைவரை என்னை அடிக்கிறியாம்மானுங்க. அப்போ அந்த ப்ளூ பர்ஸில் அதை பேலன்ஸ் பண்ணியிருக்காரு அவர். அர்ஜுன் தாஸ் மேலே ஒரு வெறுப்போடு நீங்கள் வெளியில் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால அவர் அஜித் காலை தொட்டு வணங்குற மாதிரியும் அஜித் வந்து அதை சிரிச்சுக்கிட்டே தடுக்கிற மாதிரியும் ஒரு காட்சியை தூக்கி போடுறாங்க. ஸோ அதான் எல்லாமே வந்து ஒரு ஆதிக்கு வந்து ரொம்ப திட்டமிட்டு அழகாக நகர்த்துங்க. இந்த படம் நல்ல படமாக ஒரு நல்ல டைரக்டராங்கிறதெல்லாம் முக்கியமே கிடையாது. அதை பற்றி விவாதம் பண்ணிங்கன்னா நம்ம தனியாக உட்காந்து வேறு மாதிரி பேசலாம். ஆனால் ஒரு வெற்றி படம் கொடுத்துட்டாரு, ஒரு கலெக்ஷன் அஜித்தினுடைய முந்தைய படத்தோடு ஒப்பிடும்போது நீங்கள் ஒரு 2 மணி நேரம் 20 நிமிஷம் உட்காந்து என்ஜாய் பண்ணுறீங்க, அவ்வளோதான். இதில் கதை இருக்கா, திருப்பம் இருக்கா, இது ஏன் வந்துச்சு, அது தப்பாக இருக்கே அப்படிங்கிறதெல்லாம் வேறு விமர்சனம். அது இப்போ தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சினிமா இருக்கிற நிலைமைக்கு இன்றைக்கி ஒரு படம் சந்தோஷமாக ஓடுறதே பெரிய விஷயமா இருக்குது. இதில் வந்து நான் அந்த ரிஸ்க் எடுக்கிறேன், இந்த ரிஸ்க் எடுக்கிறேன், இந்தியாவிலேயே இல்லாத அளவுக்கு நான் ஒரு படத்தை எடுக்கிறேன்லாம் பேசவே கூடாது. இது பிஸ்னஸ் முழுக்க முழுக்க. படங்கள் வகைகள் இருக்குது. இப்போ நிறைய ஆர்ட் ஃபிலிம் இருக்குது, யதார்த்த படங்கள் இருக்குது, இன்னும் வந்து குடும்ப படங்கள், குடும்பஸ்தன்னு ஒரு படம் வந்துச்சு, ஸோ பார்க்கிங்னு ஒரு படம் வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி விதவிதமான விஷயங்களை எடுத்துக்கிட்டு போகிற படங்கள் இருக்குது. ஸோ அதை பற்றியெல்லாம் நம்ம வந்து ஒரு பக்கம் பாராட்டிக்கிட்டு இருந்தால் கூட இந்த படத்தை பொறுத்தளவுக்கு இது வந்து கலெக்ஷன் கொட்டுதா, அதற்கான விஷயங்களை பண்ணியிருக்காரு, அவ்வளோதான். அதோடு நம்ம கடந்து போயிடுறது தான் நமக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது.